ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. ஆனால் இன்றைக்கி வந்து சாம்பார் வைக்கல. இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளாக தான் ஒரு சமையலுங்க. சப்பாத்தி போட்டு குருமா வைக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சிடுச்சு. ஸ்பைசஸ்லாம் சேர்த்தாச்சு. பட்டை லவங்கம் எல்லாமே சேர்த்துட்டேன். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கலாம். ஏன்னா நேற்று வந்து கொஞ்சம் நம்ம நிலத்துக்கு போனதால் காலைல கொஞ்சம் சமையல் வேலை வந்து கொஞ்சம் சிம்பிளாக தாங்க முடியல. ஏன்னா நேற்று வந்து எள்ளு வந்து அரைக்கிறதுக்கு வந்தாங்க ஆளுங்க. அதை அரைச்சி முடிச்சுட்டு வந்தது கொஞ்சம் டயர்டாகிடுது. அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் வந்து சமையல் வேலை. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றத கொஞ்சம் முடிவு பண்ணி வச்சுருவேன். பதார்த்தம்லாம் கூட எடுத்து வச்சுருவேங்க. நேற்று வந்து நான் வரவே லேட் ஆகிடுச்சு. அதனால் என்ன செய்யறதுன்னே தெரியல. அதனால தான் இப்போ வந்து கட கட கடன்னு செய்கிறதா இருக்குது. ஒரு சப்பாத்தி போட்டு பசங்க வந்து தயிர் சாதம் தான் கேட்டாங்க. தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு நாள் முதல் மாதிரி நம்ம வந்து நேற்று ஒரு நாள் விவசாயியாக இருந்தது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வெயிலில் அப்பா முடியலங்க. சும்மா நம்ம போய் கொஞ்சம் நேரம் நின்றுன்னு அவங்க கூட கொஞ்சம் கூட மாட இருக்கிறதுக்கே முடியல. அதுதான் நேற்று வேலை செஞ்சவங்கள ஒருத்தவங்கள கேட்டேன், என்ன பாட்டி எப்படி உங்களுக்கெல்லாம் முடியுது, என்ன செய்கிறீங்க அப்படி. அப்புறம் என்னம்மா பண்ணுறது, எங்களுக்கு யார் சாப்பாடு போடுறது, நாங்கள் வேலைக்கு போனால் தான் வந்து நாங்கள் பால் வாங்கி டீ போட முடியும், சாப்பாடு சாப்பிட முடியும், எங்களை நாங்களே தான் எங்கள் செலவை பார்த்துக்குறோம் அப்படின்றாங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது வயசானவங்க அப்படின்ற மாதிரி. பாட்டி உங்களுக்கெல்லாம் எப்படி முடியுது, நீங்கள் செய்கிறீங்க வேலைலாம் இந்த வயசில்?
ஏதோ முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும்.
ஆ
அப்புறம் வவுத்துக்கு சாப்பாடு இல்லையே, என்ன செய்யுது, வர வேணுமா?
ஆ ஆ ஆ
யார் சாப்பாடு போடுறாங்க எங்களுக்கு?
ஆ.
நாங்கள் ஒரு வெத்தலை பாக்கு இல்லை கிடக்குறோம், வயிற்றுக்கு சாப்பாடு இல்லைக்கிறோம்.
வவுத்துக்கு வவுத்துக்கு சாப்பாடு இல்லாதான் வரோம்.
பா நாங்கள் போனோம்னா ஏதோ ஒரு பாலை வாங்கி சாப்பிடுவோம், ஒரு நிலத்து கட்டு வாங்கி சாப்பிடுவோம். புளி இருந்தால் புளி சாப்பாடு போட்டு மருமக வந்து விட்டு.
ம் உங்களுக்கு மட்டும் உங்களுக்கு யாரும் சாப்பாடு போடல, உங்களுக்கு நீங்களே சம்பாதிச்சிக்கிறீங்க.
ஆஹா, ஆமாம்.
சரி, உங்களெல்லாம் டீ வருது, டீ குடிச்சிட்டு தெம்பா அப்புறம் வேலை செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில்.
தேவிமா பூமா தேவிமா.
பூமாதேவியா?
ஆ, என் பேர் மங்களவாரம் கல்யாணி.
நல்ல பேர் தான். உங்கள் பேர்? மங்கவாரம். உங்கள் பேர் கல்யாணியம்மா?
ஆமாம் ஆமாம்.
ஆ.
வைக்கல.
விவசாய வேலை தெரிஞ்சவங்க அந்த வேலை மட்டும்தானேங்க செய்ய முடியும், வேறு வேலை எதுவும் செய்ய முடியாது இல்லையா? அதனால் வந்து அவங்களாம் அந்த வயசுக்கு அழகாக நல்லா செய்கிறாங்க.
குருமாவுக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுது. கேரட் பீன்ஸ் போட்டுக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு தோல் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு பட்டாணி சேர்த்துருக்கிறேன். பட்டாணி நல்லா வதங்கட்டும். ஊற வச்ச பட்டாணி தாங்க சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதக்கலாம். நல்லாவே வதங்கிடுது. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். குருமாவுக்கு மசாலாலாம் சேர்த்து நல்லாவே கொதிக்குது. குக்கர் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். குருமாவுக்கு ஒரு கால் மூடி தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு இது கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி தட்டி வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காயில் ஒரு நாலு முந்திரி பருப்பு, கொஞ்சமாக கசகசா, கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து லைட்டாக ஒரு கொதி வரட்டும். கொஞ்சமாக புதினா சேர்த்தா குருமாவுக்கு நல்லா இருக்குங்க. நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். பொரியல் செய்கிறதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி அரைச்சி சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பொரியலுக்கு அரைச்சி சேர்த்துல டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இது அப்படியே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வச்சுருந்தா உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து கார மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் இங்கே வந்துக்கினே இருக்குது. இதுதான் வந்து நம்ம வீட்டில் இன்றைக்கி சூப்பரான ஒரு சமையல், சிம்பிளான ஒரு சூப்பரான ஒரு சமையல். உருளைக்கிழங்கு பொரியலுமே நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. வெள்ளிக்கிழமை சமையல் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம், சாதத்துக்கு தாளிச்ச மோர், அதுக்கப்புறம் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி, சப்பாத்திக்கு குருமா, பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு குருமா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக ரசம், அதுக்கப்புறம் பழைய சாதங்க எங்கள் வீட்டுக்காருக்கு. அவர் எங்களுக்கு மட்டும் சப்பாத்தி இருக்குது, அவருக்கு வந்து பழைய சாதம்.